வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டம். ஆண்டிப்பட்டியிலிருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் முப்பது ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டு முகப்பிலிருந்து முந்நூறு மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலம் செம்மண் விவசாய நிலம். இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது ஒரு நல்ல விவசாய நிலம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் இருபது லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.